அப்போ 1956, 57ல தான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிற எலிசபெத் ராணி, இங்கிலாந்து ராணி எலிசபெத் ராணி முடிசூட்டு விழா. முடிசூட்டு விழா நடந்த போது அந்த வீடியோ வந்து சினிமா தியேட்டர் சூழல் சண்முகதேவி தியேட்டரில் வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி இங்கேருந்து ஒரு 500 பசங்களை கியூவில் நடந்து போக சொல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு அந்த அப்பநாயக்கன்பட்டி ரோடு அப்படியே நேராக போய் தியேட்டருக்குள்ளே வச்சு எலிசபெத் ராணியுடைய முடிசூட்டு விழாவை பார்க்கின்ற ஏற்பாடு செய்தவர் திருவேங்கடசாமி நாயுடு. அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியார் வீட்டுக்குள்ள உட்காந்து ஜன்னலோரமாக கணக்கு எழுதிட்டு இருக்காரு. ஒரு 12 வயசு பையன் எட்டி பார்த்துருக்கான். பிச்சை எடுத்திருந்த பையன், தெருவில் பிச்சை எடுத்திருந்த பையன் எட்டி பார்த்துருக்கிறான். ஐயா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கான். நான் கணக்கு போடுறேன்னு இருக்காரு. ஐயா எனக்கு கணக்கு தெரியுமாண்டா. 10 வயசு பையன் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க மாட்டான், ஒன்றும் தெரியாது, அம்மா அப்பாவுக்கு தெரியல.